சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் தவெக தலைவர் விஜய்யை தாக்கி பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன்.
மற்றதெல்லாம் பத்தோட பதினொன்னு, அத்தோட இது ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா திமுக தனித்தன்மை மிக்க ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடங்கிய பொழுது இது தேர்தலில் போட்டியிடுற இயக்கமாகவே தொடங்கல. சரி, தேர்தலில் போட்டியிடலைன்னா அப்புறம் எதுக்கியா கட்சி நடத்துறீங்க? இப்போலாம் பாருங்க, கட்சி கொடியை காட்டுறதுக்கு முன்னால, கட்சிக்கு என்னையா பேருன்னு சொல்றதுக்கு முன்னாலே நாங்கள் தான் முதலமைச்சர், எங்கள்கிட்ட ஆட்சி தான் அடுத்த ஆட்சின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் தேர்தலில் போட்டியிடலைன்னா அப்புறம் எதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னு நினைக்கலாம். இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில் இது ஒரு சீர்திருத்த இயக்கம். தொடக்க காலத்தில் இது ஒரு அரசியல் இயக்கமே அல்ல. அப்படிப்பட்ட அந்த இயக்கம் கூட பிறகு தேர்தல் களத்துக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. திமுக தேர்தலில் போட்டியிடணும் என்று விருப்பத்தை தெரிவித்தவுடன் அண்ணா அவர்கள் அதற்கு இசைவு தெரிவித்து முதல்ல ஐம்பத்தி ஏழுல தான் தேர்தல் களத்துல போட்டியிட்டுச்சு. அதன் பிறகு அந்த தேர்தலிலே பதினைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஆக ஒரு இயக்கத்தை தொடங்கி ஒன்பது பத்து ஆண்டுகள் கழித்து தான் தேர்தலில் நின்று பதினைஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவுக்கு முதல் தேர்தலில். பிறகு அறுபத்தி ரெண்டுல சட்டமன்ற தேர்தல் வந்துச்சு. இந்த இடைப்பட்ட ஐந்தாண்டு காலத்துல பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் எழுச்சிமிக்க பிரச்சாரங்கள், பொதுமக்களுடைய பிரச்சனைகளை கையிலே எடுத்துக்கொண்டு அவற்றுக்காக போராடுவது போன்ற காரியங்களை செஞ்சாங்க. இன்னைக்கு மாதிரி ஒரு கூட்டத்தை போடுறோம்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு வந்து அதுல கலந்துக்கிட்டவங்களே சாகடிச்சுட்டு அவங்க என்னானாங்கன்னு தெரியாம போன தலைவர்கள் இருக்கிறாங்க. அப்படி அல்ல, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக முன்னின்று இரவு பகல் பாராமல் பட்டி தொட்டிகள் சென்றும் சென்று அரசுக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் விதைத்து அறுபத்தி ரெண்டுல நடந்த தேர்தலில் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற செய்த செல்வாக்குமிக்க ஒரு இயக்கமாக திமுக உருவெடுத்தது. நம்முடைய கலைஞர் அவர்கள் திமுகவுடைய தலைவராகவும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்று தொடர்ந்து ஐந்து முறை இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். இன்னைக்கு போயிடும் நாளைக்கு போயிரும் நினைச்ச கட்சியை ஐம்பது ஆண்டு காலம் தலைமையேற்று நடத்தி இந்திய துணைக்கண்டத்துல மட்டும் இல்ல, உலக வரலாற்றில் எந்த ஒரு தலைவரும் ஐம்பது ஆண்டுகளை கடந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமையில் இருந்ததில்லை. அதை நிகழ்த்தி காட்டிய பெருமைக்குரியவர் நம்முடைய அன்பு தலைவர் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தேர்தல் களங்கள்ல வெற்றி பெறுவது சாதாரணமானதல்ல, எப்படி ஆலையும் கவுத்துறோம். இன்னைக்கு திமுக திமுக அண்ணான்னு சொல்றேன்னா அந்த அண்ணாவே இந்த இயக்கத்தை தொடங்கி தேர்தல் களத்தில் நின்று வெற்றி வாய்ப்பை இழந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
அதே போல பெருந்தலைவர் காமராஜர் விருதுநகர்ல சீனிவாசன் என்ற ஒரு மாணவ தலைவரிடத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். அம்மையார் ஜெயலலிதா சுகவனம் பர்கூர் தொகுதியில சுகவனம் என்ற கலைஞருடைய ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ எடை தான் இருக்கும். அந்த ஒரு தொண்டனிடத்திலே வெற்றி வாய்ப்பை ஜெயலலிதாவும் இழந்திருக்கிறார். ஆக இப்படி தேர்தல்களில் எவ்வளவு பெரிய தலைவர்களும் தோல்வியை தழுவுகின்ற சூழ்நிலைகள்லாம் வரும். ஆனால் பதிமூணு முறை தேர்தல் களத்திலே போட்டியிட்டு பதிமூணு முறையும் வெற்றியை தவிர வேற எதுவும் பெற்றதில்லை. தோல்வியை முகம் காணாத ஒரு தலைவராக வளர்ந்தவர் தான் அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள். அம்மையார் ஜெயலலிதா காலத்திலே ரத்து செய்யப்பட்ட அந்த திட்டம் இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு தொடர் கோரிக்கையாக இருந்து நேற்றைய முன்தினம் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு சவாலான காரியம். அதையும் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்ப கூட நேற்று ஒரு அறிவிப்பு, ஏற்கனவே தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள், அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்ற வகையில் அரசின் சார்பில் ஒரு கிலோ பச்சரிசி, சீனி, ஒரு முழு நீள கலந்து என்று இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் அளவில் அதற்காக நிதி ஒதுக்கி அரசாணை வந்துச்சு. அடுத்து பொங்கலுக்கு வெறும் சீனி, கரும்பு, பச்சரிசி தானா என்று கேட்ட நேரத்தில் மூவாயிரம் ரூபாய் ரொக்கத்தொகையும் அந்த பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை செய்திருக்கிறார். இது நேற்று. ஆக அதுக்கு மட்டும் ஏழாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதி தேவைப்படுகிறது. அதற்கும் அதை செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டம், அதற்கும் அதே மாதிரி இன்னைக்கு பத்து லட்சம் பேர்கிட்ட இன்னைக்கு அந்த லேப்டாப் கொடுக்குறாங்க. மொத்தம் இருபது லட்சம் கொடுக்கறதுல இன்னைக்கு முதல் கட்டமாக பத்து லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தை துவக்கி வைக்கிறாங்க. நானும் இன்னைக்கு கிளம்பி காரைக்குடியில போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறணும். தொடர்ந்து மூணு மாதம் மூணு மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஆக இப்படி பல்வேறு நிதி நெருக்கடி இந்த நாட்டில் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் தன்னுடைய நிர்வாக திறமையால் நல்ல பல அறிஞர்களை, ஆலோசகர்களை, பொருளாதார மேதைகளினுடைய துணையோடு அதையெல்லாம் தடுத்து அதிலிருந்து வெற்றி காணுகின்ற ஒரு முதலமைச்சராக இருக்கிறார் என்பதையும் கடந்து புதிய பல திட்டங்களை அறிவித்து செயல்படுத்துகின்ற ஒரு முதலமைச்சராக இருக்கிறார்.